வணக்கம், என் பேர் சஞ்சீவ் ராயப்பா. இங்கே நம்ம கோல்டு வின்ஸ்ல வந்து நம்ம புது ஒரு பிரான்ச் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஆஹ் ராயப்பாஸ் வந்து நைன்டீன் நைன்டி சிக்ஸ்லேருந்து நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம். ஆஹ் ஆஹ் கோவையில் ஆஹ் இந்த கடைக்கு நான் செகண்ட் ஜென்ரேஷனாக வந்திருக்கேன்.
ஜென்ரேஷன்.
இந்த க இந்த கடைக்கு வந்து கோவையில் இருக்கிற எல்லாருக்குமே பிடிச்ச உணவு பிரியாணி, பரோட்டா, நம்ம ஸ்பெஷல் ராயப்பா ஸ்பெஷலான மோனிகா சிக்கன், இது எல்லாமே இருக்கு. கோவை மக்கள் எல்லாருமே வந்து சாப்பிட்டு அவங்க அன்பை தெரிவிச்சாங்க. வணக்கம். ராயப்பா ஸ்பெஷல் எங்கிறதுனா biryani, chicken lollipop, chicken Monica, parotta. இதை நம்ம வந்து நைன்டீன் நைன்டி சிக்ஸ்லேருந்து நம்ம வந்து அற்புதமாக கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கான நம்மளுக்கான ஃபீட்பேக்கும் இன்னைக்கு வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ராயப்பாஸோட ஸ்பெஷல் இதுதான். திறப்பு விழா ஆஃபர் வந்து நம்ம இப்போ யார் வந்தாலும் நமக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்குறவங்க. நீங்கள் ஓப்பனிங்க்கு வந்து ப- வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஆஹ் கண்டிப்பா எல்லாருமே வந்து கோயம்புத்தூர் இருக்கிற எல்லாருமே வந்து நம்ம கோல்டு கோல்டு வின்ஸ்ல கேஎம்சிஹெச்சுக்கு முன்னாடி வந்து திறந்துருக்கோம். ஸோ எல்லாருமே மார்னிங் வந்து நம்ம லெவனுக்கு ஓப்பன் பண்ணால் நைட்டு வந்து லெவன் வரைக்கும் இருக்குங்க.
வணக்கம், நான் ஜி we Sampath, Vellore நறுவி மருத்துவமனையுடைய தலைவர். என் அன்பு நண்பர் அஹ், யோகமூர்த்தி என்கின்ற பாபு அவர்களுடைய இந்த ராயப்பாஸ் ஹோட்டல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு முதல் கோவை மக்களுக்கு மிக சுவையான தரமான உணவை நல்ல அஹ், அருமையான விலையில் கொடுத்து மக்களை மகிழ்வித்துக் கொண்டிருக்கும் அஹ், இந்த நிறுவனம் இன்று ஒரு புதிதாக ஒரு கிளையை திறந்திருக்கிறார்கள். அந்த கிளையை திறந்து வைப்பதில் நான் மிகவும் பெருமை அடைகிறேன். இந்த ஒரு கிளை மட்டுமல்ல, இது போன்ற பல கிளைகள் திறந்து தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் இவர்கள் நல்ல உணவை அளிக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
வணக்கம், என்னோட பேர் அழகு செல்வம், அழகு ஃபார்மசி உரிமையாளர். நான் கோவை மருந்து வணிகர் சங்கத்தின் தலைவர். ஆஹ் எனது நண்பர், இனிய நண்பர் ராயப்பாஸ் பாபு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு முதல் கிராஸ்கட் ரோடிலிருந்து இந்த ராயப்பாஸ் ஹோட்டலை நடத்தி கொண்டு வருகிறார். ஆஹ் கோவைக்கு மிகவும் அறுசுவை உணவு கொடுத்து கொண்டிருக்கிறார். இது புது பிரான்ச் வந்து gold wings K M C hospital hospital அருகில் ஆஹ் இன்- இன்று முதல் ஆஹ் இது இன்று முதல் திறப்புவிழா கண்டுள்ளது. ஆஹ் இது அவருக்கு மேலும் மேலும் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். தொழில் சிறக்க வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.